மாடுகள் வர வர குறைஞ்சிக்கிட்டு வருது. அப்படி இருக்கும்போது எப்படி இயற்கை விவசாயம் செய்யறதுன்னு கேட்கிறாரு. மாடுகள் நிறைய இருந்த போது மாடுகளை நிலத்துல படுக்க போட்டோம். இரவுல எழுப்பி எழுப்பி படுக்க போட்டோம். அது சாணி மூத்திரம் போட்டு அதுலயே ரெண்டு மாட்டை கட்டி உழுதோம். அதுல விதைச்சோம். வளர்ந்தது விளைஞ்சது. நெல்லு சோளம் கம்பு எல்லாம் விளைஞ்சது. அதனால எல்லாமே சாத்தியம். ஆனா இன்னைக்கு மாடு குறைவா இருக்கும்போது நம்ம அப்படி செய்யல. நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு டம்ல ஒரு குடம் தண்ணி குடிக்கிற டம்ல ஒரு தடவை போட்ட சாணி, ஒரு தடவை மாடு கொடுத்த மூத்திரம், கையளவு வெல்லம், மூணையும் போட்டு ஒரு குச்சியால கலக்கணும். வலது பக்கம் ஐம்பது சுத்து, இடது பக்கம் ஐம்பது சுத்து. காலை மதியம் மாலை மூணு வேளை வலது புறமும் இடது புறமும் கலக்கி வச்சா இருபத்தி நாலு மணி நேரத்துல அமுத கரைசல் தயார். இதை நம்மாழ்வார் முதல்ல கண்டுபிடிக்கல. இது அந்த மராட்டிய மாநிலத்தில் உள்ள கணக்கு வாத்தியார் ஸ்ரீபாதா தபோல்கார் கண்டுபிடிச்சார். அவர் என்கிட்ட பரிமாறினார் இந்த விஷயத்தை. இதை இப்ப தமிழ்நாடு முழு பரப்பிட்டோம். அவரு என்ன சொன்னாரு, ஹிந்தியில இதுக்கு பேரு அமிர்த பாணின்னாரு. சொல்லிவிட்டு அவன் யோக்கியன். அவன் சொன்னா அந்தந்த மாநிலத்தில் இருக்கவங்க அவங்கவுங்க மொழியில பேசணும்னு. அதனால இதை அமுதக்கரைசல்னு நான் பேர் வச்சாங்க. இந்த ஒரு லிட்டருக்கு பத்து லிட்டர் தண்ணி கலந்து தெளிச்சோம்னா பயிர் பச்சை கொடுத்து வளருது, விளையுது. அதான் இயற்கை வளருது.